Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கோட்டபாயவின் உத்தரவுக்கு எதிராக தீர்ப்பளித்த உயர் நீதிமன்றம். 3 மாதங்களில் அடுத்தடுத்து 18 மரணங்கள், ஆபத்தாகும் கொழும்பு. கல்முனையில் கடலில் மூழ்கிய படகு. போதைப்பொருள் விற்பனை செய்த ராணுவ சிப்பாய் மடக்கி பிடித்த போலீசார். துப்பாக்கி திடீரென வெடித்ததில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர். திருகோணமலையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயம். இலங்கை சுங்கத்தில் சிக்கியுள்ள வாகனங்கள், அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் சில பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் கடுமையான மின்னல் தாக்கம் குறித்து அம்பர் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் உள்ள பல இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக உள்ளூர் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கு பொதுமக்கள் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். 2020ஆம் ஆண்டு போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஒரு பெண்ணுக்கு எதிராக அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் பிறப்பித்த தடுப்பு உத்தரவு சட்டத்தை மீறுவதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி மனுதாரரின் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதற்காக அவருக்கு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உயர் நீதிமன்றம் அரசாங்கத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு பேலியகொட சிறப்பு புலனாய்வு பிரிவால் போதைப் பொருள் வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்ட சம்பந்தப்பட்ட பெண் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னர் இன்று இந்த உயர் நீதிமன்றம் இந்த குறித்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. நாட்டின் இந்த ஆண்டில் மாத்திரம் 19 துப்பாக்கிச் சூடுகள் பதிவாகி உள்ளதுடன் அவற்றில் 18 மரணங்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது உண்மையில் நாட்டு மக்களுக்கு பெரும் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக எதிர்க்கட்சி தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இருப்பினும் இந்த சம்பவங்கள் அனைத்தும் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்கள் மத்தியிலே இடம்பெறுவதாகவும் இதன் காரணமாக தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை எனவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதேவேளை தொடர்ந்து கொழும்பிலே அதிக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன.
அவை குறித்து இருப்பினும் அரசாங்கம் இத்தகைய அசமந்த போக்கினை காட்டுவதை எந்த கோணத்தில் பார்ப்பது என்று விசனங்களும் எழுந்த வண்ணம் உள்ளன. நாட்டில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் இவ்வாறான சம்பவங்களை பார்த்தும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லையா என்ற கேள்வியும் பல்வேறு தரப்புகளில் முன்வைக்கப்படுகின்றது. இந்நிலையில் அரசாங்கமும் இது தொடர்பில் பெரிதாக எந்தவித தகவல்களையும் இதுவரை வெளிப்படுத்தவில்லை. இவ்வாறு நாட்டில் அடுத்தடுத்த 18 மரணங்கள், துப்பாக்கிச் சூடுகள் நாட்டை உலுக்கியுள்ளன. இயந்திர உட்பட வலைகளுடன் கடலில் நங்கூரத்தில் இணைக்கப்பட்டு தரித்திருந்த பாரிய படகு ஒன்று இன்று காலை கடலில் மூழ்கியுள்ளது. அம்பாறை மாவட்டம் கல்முனை பிராந்திய கடல் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பலத்த காற்றினால் கடலில் மூழ்கிய குறித்த படகினை மீட்டு கடற்கரை பகுதிக்கு இழுத்து கொண்டு வருவதற்கான முயற்சிகள் பல தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுமார் 65 லட்சத்துக்கும் அதிக பெறுமதியான குறித்த படகை கனரக வாகனத்தின் உதவியுடன் கரையை நோக்கி இழுப்பதற்கான முயற்சிகளை அந்த பகுதி கடத்தொழிலாளர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இதற்காக இலங்கை கடற்படையினரின் உதவியும் பெற்றுக் கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர இந்த பகுதியில் கடுமையான கடல் அரிப்பு இடம்பெற்று வருவதுடன் படகுகளை நிறுத்தி வைக்கக்கூடிய இறங்குதுறையின்றி பாரிய சிரமங்களை கடத்தொழிலாளர்கள் எதிர்கொண்டு வருகின்றனர். கடற்கரை பிரதேச கடத்தொழிலாளர்கள் தமது தோணி மற்றும் படகுகளையும் நிறுத்தி வைப்பதற்கு தற்போது போதிய இடவசதியும் தமது மீன்பிடி உபகரணங்களை பாதுகாத்து வைப்பதற்கான மீன்பாடிகளும் இல்லாமல் இருப்பது தமக்கு பெரும் கவலை அளிப்பதாகவும் இந்த நிலை ஏற்படுவதற்கு ஒலுவிலில் அமைக்கப்பட்டுள்ள மீன்பிடி துறைமுகம் ஒரு காரணமாகும் என பிரதேச கடத்தொழிலாளர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். தற்போது கடல் அரிப்பை தடுப்பதற்கான தடுப்புகள் இடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவ்வாறு தொடர்ச்சியாக கடல் அரிப்பினால் கடற்கரை பிரதேசம் காவு கொள்ளப்பட்டு போகுமேயானால் எதிர்காலத்தில் இந்த பிரதேசத்தில் கடற்கரை ஒன்று முழுமையாக இல்லாமல் போனாலும் போகலாம் என்ற அச்சம் இந்த பிரதேச மக்களிடையே அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. கெஸ்பேவ உள்ளிட்ட பல்வேறு பிரதேசங்களில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக கூறப்படும் முன்னாள் ராணுவ சிப்பாய் உட்பட இருவர் கெஸ்பேவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெஸ்பேவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் இருவரும் நிபுன்கம மற்றும் பிலியந்தலை ஆகிய பிரதேசங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 3 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கெஸ்பேவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் நிலையத்தில் கைத்துப்பாக்கி திடீரென வெடித்ததில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றது. சம்பவத்தில் காயமடைந்தவர் 39 வயதுடைய நல்லதம்பி நித்யானந்தன் என்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஆவார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வழமை போன்று கடமை நிமித்தம் துப்பாக்கியை பெற்றுக் கொள்வதற்கு ஆயுத களஞ்சியத்துக்கு பொறுப்பான நியமிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தரிடம் மற்றொரு போலீஸ் உத்தியோகத்தர் பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்றினை பெற சென்ற வேளை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஆயுத களஞ்சியத்துக்கு பொறுப்பான நியமிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் குறித்த கைத்துப்பாக்கியை பரிசீலனை செய்வதற்காக மேசையில் வைத்த வேளை கைத்துப்பாக்கி தவறி வெடித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி தெரிவித்தார். வலது காலில் துப்பாக்கி ரவை துளைத்து சென்ற நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் சம்பவம் தொடர்பில் கல்முனை பிராந்திய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். திருகோணமலையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சிக்கி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்தானது இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை நிலாவளி பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றும் பட்டாரக வாகனமும் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி படுகாயமடைந்த நிலையில் நிலாவளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிலாவளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். புதிதாக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இலங்கை சுங்கத்தில் இருந்து விடுவிப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தை சீர் செய்வதற்கு நிதியமைச்சு மற்றும் ஏனைய சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் உடனடியாக தலையிடும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், 5 வருடங்களின் பின்னர் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. பொறிமுறையில் குறைபாடுகள் இருப்பின் அதனை நிவர்த்தி செய்வதற்கு அரசாங்கம் தலையிடும். எனினும் வாகனங்களை விடுவிக்க அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டுவது நியாயமானது அல்ல என்றார். இறக்குமதி விதிமுறைகளில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சுமார் 400 வாகனங்கள் 20 நாட்களுக்கு மேலாக இலங்கை சுங்கத்தில் சிக்கியுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.